HEADLINES TV நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம்ம தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளை பார்த்துட்டு வரோம் நம்ம சேனலில். இதுலேயுமே ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். அதற்கு முன்னாடி நான் எப்போதுமே சொல்லக்கூடிய இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வரப்போகுது. அதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இந்த பகுதியுமே நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக அது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பகுதிக்குள்ளார போகிறோம். எண்களால் உங்களுடைய விதியை சரி செய்ய முடியுமா? முதல்ல விதியை கணிக்க முடியுமா? இது மாதிரியெல்லாம் கேள்வி இருக்குது. ஸோ எண் கணிதம் என்றால் என்ன? அதற்கான உண்மை தகவல்களை இப்போ நம்ம வந்து ரகசிய உண்மைகள் என்ன அப்படிங்கிறத தெரியப்படுத்திடலாமா? இப்போ ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவருடைய விதி வந்து கிரகங்களால் நிர்ணயிக்கப்படுதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொருத்தருடைய பிறந்த நேரப்படி ஒரு சில கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அமையும். அதில் ஒரு சில காலகட்டங்கள் நன்றாகவும் ஒரு சில காலகட்டங்கள் நல்லா இல்லாமலும் இருக்கும். இப்போ நல்லா இல்லாத காலகட்டத்தை நம்மளால் மாற்றிட முடியுமா? ஒருத்தருக்கு சனி பயிற்சி ஒர்க் அவுட் ஆகலை, இப்போ அடுத்தது சனி வக்ரம் வரும், குரு வக்ர ப பயிற்சி வரும். சரி, இந்த பயிற்சி காலங்கள்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாதப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு வந்து ஒரு கெடுதலான பலன்கள் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சே பள்ளத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது ஒரு பீதி இருக்கும், ஒரு பயம் இருக்கும், நம்ம லைஃப்பில் அப்போ என்ன பண்ணி தான் முன்னேறுவதுன்னு. இது மாதிரி இடத்துல தான் எண்கள் வந்து நமக்கு கை கொடுக்கும். எண்கள் அப்படிங்கிறது வந்து எண், இது வந்து எண் இயல் சாஸ்திரம். இயல்னா வந்து சுத்த தமிழில் சயின்ஸ் அப்படின்னு அர்த்தம். கணிதவியல், இயற்பியல், வேதியியல். வேதிக் அப்படின்னா என்ன? கெமிஸ்ட்ரி. இயல்னா என்ன? அது சயின்ஸ். ஸோ அது மாதிரி தான் எண்கள் சம்மந்தப்பட்டு இந்த விஷயங்களை செய்யும்போது இது எண் இயல்னு சொல்கிறோம். ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண், இது இரண்டுமே கூட உங்களுடைய வாழ்க்கை பாதை என்ன அப்படின்னு சொல்வதற்கு அதற்கு அதிகாரம் உண்டு. அதற்கு அதனுடைய ரகசியங்களை அது வச்சிருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதியும் கூட்டு எண்ணும் ஒரே விதமாக இருக்காது, ஒவ்வொருத்தருக்கும் மாறும். தேதி ஒரே மாதிரி இருந்தால் கூட தேதியின் கூட்டு எண் மாறும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரே விதமான வாழ்க்கை அமைப்பை கொடுக்குமான்னா கொடுக்காது. இது மக்களுக்கு மக்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும்போது அவங்களுடைய நேம் நம்பருமே அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கணும். அப்படி அமைந்திருந்தால் நிச்சயம் வந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. சரி, இதற்கு என்ன ப்ரூஃப், என்ன ஆதாரம்னு கேட்க தோன்றும். இப்போ இருக்கிறதுலேயே வந்து எது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக கற்றுக்கொள்ளக்கூடிய கடினமான ஒரு சயின்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா ராக்கெட் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எம்பிபிஎஸ்ஸை கூட சொல்ல மாட்டாங்க. ராக்கெட் சயின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மண்டையை உடச்சிக்கிட்டு, என்ன இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தே இராத ஒரு பிரபஞ்சத்தில் வானவெளியில் போய் நம்ம இன்னொரு கிரகத்துக்கு ஒரு செயற்கைக்கோளை அனுப்புகிறோன்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க அது. ஆனால் அப்படிப்பட்ட சேட்டலைட்டில் லான்ச் பண்ணக்கூடிய விஞ்ஞானிகளே எதை நம்புகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா எண்களை நம்புகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட தேதியை செலக்ட் பண்ணி தான் அவங்க அனுப்புகிறாங்க. அந்த குறிப்பிட்ட தேதி பஞ்சாங்கங்கள் அடிப்படையிலையும் நாங்கள் கால்குலேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத திரு அண்ணாதுரை மயில்சாமி ஆகட்டும் எல்லாருமே அவங்க ஒத்துக்கிறாங்க. இப்போ சமீபத்திய விஞ்ஞானியான சிவன் அவர்கள் அவர்கள் கூட சொல்கிறாரு, ஆமாம் நாங்கள் அந்த சாஸ்திரங்கள் எல்லாமே நாங்கள் வந்து ஒரு பக்கம் கிளான்ஸுக்கு நாங்கள் ஒப்பிட்டுக்கிறோம். அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, திருப்பதி ஏழுமலையான போய் தரிசிக்கிறாங்க. ராக்கெட் சயின்ஸ் இதுதான் வந்து நமக்கு சயின்ஸ் அப்படின்னா வந்து முழுக்க முழுக்க அதை மட்டுமே நம்பாமல் இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குங்கிறத அந்த அடிப்படையில் செய்கிறாங்க இல்லையா? அது மாதிரி உங்களுடைய பிறந்த தேதியும் கூட்டு எண்ணும் உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரக்கூடிய ஆற்றல் பெற்றது. எதன் மூலமாக? ஏன்னா பிறந்த தேதிங்கிறது ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்டுருச்சு. ஆனால் எதன் மூலமாகனா உங்கள் பெயரின் மூலமாக. இதற்கான ப்ரூஃப் வந்து நம்ம வந்து இன்னொன்று சொல்லணும்னா, விஞ்ஞானத்தில் எப்படி வந்து நிறைய கால்குலேஷன்ஸ் சம்மந்தப்படுதோ அதே மாதிரி ஆர்கிடெக்சர்லேயும் நிறைய கால்குலேஷன் சம்மந்தப்படும். இப்போ ஒரு பெரிய டேம் ஒன்று கட்டுறோன்னு வைங்க, எவ்வளோ பெரிய அது ஒரு பொறியியல் வல்லுநர்கள்லாம் சேர்ந்து இதுக்கு எந்த அளவு கம்பி உபயோகப்படுத்தணும், எந்த அளவு டெப்த்தாக கட்டணும், அது மாதிரி பெரிய அளவுக்கு மூளைகள்லாம் அதில் போட்டு தான் அவங்க கட்டுவாங்க. அப்படிப்பட்ட டேமெல்லாம் நிர்மாணித்த நாகார்ஜுனா சாகர் போன்ற டேமை எல்லாம் நிர்மா நிர்மாணித்த நவீன மைசூரையும் அந்த காலத்து பெங்களூரையும் வடிவமைத்த சர் விஸ்வேஸ்வர் ஐயர் அவருடைய பிறந்த தேதியை தான் செப்டம்பர் மாதம் வந்து இன்ஜினியர்ஸ் டேன்னே கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மா மேதை ஆர்கிடெக்சரில் அவர் வந்து எண் கணிதத்தை ஒற்றுக்கொண்டிருக்கிறார். உண்மையிலே இது வந்து ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த காலத்தில் வெள்ளைக்காரனே வந்து சர்பட்டம் கொடுத்தான் அந்த விஸ்வேஸ்வர ஐயாவுக்கு. இன்றைக்கும் பெங்களூரில் போனீங்கன்னா சர் விஸ்வேஸ்வர ஐயா மியூசியம்னே ஒரு பெரிய மியூசியம் இருக்குது. அது போன்ற மேதைகள் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம்தான் எண் கணிதம்ங்கிறது. ஆனால் இது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா இந்த இடத்துல தான் கிரகங்கள் சம்மந்தப்படுது. குரு அருள் யாருக்கு இருக்கோ, யாருக்கெல்லாம் குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கோ அவர்களுக்கு மாத்திரமே இந்த கலை கிடைக்க பெற்று அவங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். எவ்வளவு சிரமங்கள்ல இருந்தாலும் முன்னேறுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிடும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாபெரும் செலிபிரிட்டிஸ் நீங்க யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, அவங்களுடைய இயற்பெயர் வேற ஒன்றாக இருக்கும். ஆனால் அவங்களுடைய வெற்றி கிடைத்து அவங்க செலிபிரிட்டி ஆனாங்க இல்லையா, அதற்குரிய பெயர் வேற ஒன்றாக இருக்கும். திலீப் அவர்கள் மிகப்பெரிய மியூசிக் ஜாம்பவான் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியாது. இரண்டு ஆஸ்கார்களை வின் பண்ணவர் அவர் அப்படின்னு க்ளூ கொடுத்தா ஏஆர் ரஹ்மானை பற்றி சொல்கிறீங்கன்றவீங்க. அவர் வந்து அவருடைய ஆக்சுவல் நேம் திலீப். அதே போல் சுவாமிநாதன் ரொம்ப ரொம்ப ஒரு தலை சிறந்த ஒரு நடிகர். பார்த்தசாரதி மிக சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்கிறேன். யார் பார்த்தசாரதி, யாரை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னா திரு கமலஹாசன் அவர்களை தான் சொல்கிறேன், அவருடைய இயற்பெயர். அதே போல் சிவாஜிராவுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய இயற்பெயர். கென்னி மிகப்பெரிய ஒரு நல்ல நடிகர். நான் ஏன் வந்து நிறைய நடிகர்களை பற்றி சொல்கிறேன்னா ஈஸியாக நீங்கள் ரிலேட் பண்ணிக்க முடியும். சரி, ஒரு மாற்றத்திற்காக ஒரு எழுத்தாளரை பற்றி சொல்லணும்னா ரங்கராஜன் ஒரு மிகச்சிறந்த ஒரு இது கணிதம் சார்ந்த அல்லது சயின்ஸ் சார்ந்த கதைகளை மிக எளிதாக புரிய வைப்பதில் வல்லவர். அது என்ன அறிவியல் சார்ந்த கதைகளை ரொம்ப புரிய வைக்கிற வல்லவர் யார் அவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரங்கராஜன்கிற நேம் கேள்விப்பட்டது மாதிரி இல்லையேன்னு கேட்டால் எழுத்தாளர் சுஜாதா, அது அவருடைய இயற்பெயர். ஸோ இந்த சுஜாதாங்கிற பேர் அவருக்கு எந்த அளவுக்கு மாபெரும் வெற்றியை கொடுத்துச்சு. இது மாதிரி நிறைய உதாரணங்களை சொல்லி கொண்டே போகலாம். ஆனால் அது பொருந்தணும். உங்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் உங்களுடைய பெயர்லேயே திருத்தம் பண்ணணும். உங்கள் பேரை முழுசாக மாற்ற தேவையில்ல, உங்களுடைய பேர்லேயே திருத்தம் பண்ணணும். உங்களுடைய பெயர் எழுத்துக்கள்லேயே திருத்தம் பண்ணாலே போதுமானது. மிகப்பெரிய வெற்றிகள்ங்கிறது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இது வியாபார பெயருக்குமே பொருந்தும். சமீபத்திய ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வந்து மிகப்பெரிய ஒரு கார்பரேட் ஜாம்பவான் அவங்க வந்து அவங்களுடைய நேமையே வந்து சேஞ்ச் பண்ணாங்க. கிராண்டே அப்படிங்கிறதுல அந்த இ ரிமூவ் பண்ணிவிட்டு கிராண்ட் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க தான் ரியல் எஸ்டேட்டில் நம்பர் ஒன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியாக மிகப்பெரிய ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ்க்கான ப்ராஜெக்ட்லாம் வந்து அவங்க அன்றாடம் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விளம்பரம், இரண்டு பக்கம் விளம்பரம், ஒரு பக்கம் விளம்பரம் இந்தியா ஃபுல்லாக போகுதுனாலே மோர் தேன் தேர்ட்டி லேக்ஸ் அவங்க ஸ்பெண்ட் பண்ணணும். அது மாதிரி கிட்டத்தட்ட வந்து நாற்பதற்கும் மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை பற்றி தான் சொல்கிறேன். அவங்களுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட கார்ப்பரேட் நேமை லைட்டாக ஆல்டர் பண்ணதுக்கப்புறம் அவங்களுடைய லிட்டிகேஷன்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் கம்மியானுச்சு. அது மாதிரி இது அன்றாடம் நிறைய செலிப்ரிட்டிஸ், விஐபிஸ், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கலை. இன்று உங்களுக்கு அதை பற்றின தகவல்கள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய பிறந்த தேதி பிறப்பு என்னன்னு சொல்லுவோம். உங்கள் பிறந்த தேதியின் கூட்டு எண் விதி என்னன்னு சொல்லுவோம். பிறப்பு எண்கிறது உங்களுடைய குணாதிசயங்களை சொல்லும், விதி எண்கிறது நீங்கள் எவ்வளோ தூரம் கு உயர போறீங்கிறத சொல்லும். அது இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னது மாதிரி ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதி கூட்டு எண்ணிற்கு தகுந்தாற் போல அந்த பெயரை சரியாக அமைத்து கொண்டால் வாழ்க்கையில் நிச்சயம் வந்து உயர்வுகள்ங்கிறது உறுதியாக கிடைக்கும். பிறந்த தேதிங்கிறது குணாதிசயங்களை குறிக்கும், கூட்டு எண்கிறது உங்களுடைய விதி, எவ்வளவு தூரத்துக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற போறீங்க அப்படிங்கிற தகவல்களை சொல்லும். இப்போ நீங்கள் நல்லா முன்னேறக்கூடிய அற்புதமான ஒரு தேதியில் பிறந்துட்டு பெயர் எண் சரியாக அமையலைன்னாலும் உங்களுக்கு ஒரு பெட்ரோல் இல்லாத காஸ்ட்லியான காரு நின்றுற மாதிரி நின்றுடுவீங்க. சப்போஸ் பிறந்த தேதி சரியாக அமையலை, அதுக்காக நான் லைஃப்பில் மொத்தமாகவே வந்து இப்படியே தான் இருக்கணுமான்னு கேட்டால் அவசியம் இல்லை. உங்களுக்கு சரிவர அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சக்தி வாய்ந்த பெயர் அமையும் பொழுது நிச்சயம் வந்து வாழ்க்கையில் மீண்டு வந்துடுவீங்க, சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் நோக்கி நீங்கள் போவீங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தது மாதிரி இலவச பொது பலன்களுக்கான குறிப்பை பற்றி இப்போ கொஞ்சம் விரிவாகவே நான் சொல்லிடுறேன். ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் அவரவர்களுக்கு அமையக்கூடிய பெயராகட்டும் வியாபார பெயராகட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது சரியாக அமைஞ்சிச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் மிக எளிதாக நீங்கள் அதை கடந்துடலாம், ஜெயிச்சிடலாம். அதே போலவே குழந்தைகளுக்கு அமையக்கூடிய பெயருங்கிறது அந்த பிறந்த குழந்தைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நிரந்தர சொத்து மாதிரி. அது அந்த பெயர் சரியாக அமைஞ்சிருக்கா அமையலையான்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதி, நீங்கள் வைத்த பெயர், இதை முழுமையாக எனக்கு அனுப்பலாம் வாட்ஸ்அப்பில். அதே போல் வியாபாரிகளும் உங்களுடைய வியாபார பெயரோட உங்கள் பிறந்த தேதியை பெயரை அனுப்பிச்சி வைக்கலாம். தனி மனிதர்கள் உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். தற்போது உங்களுடைய பிறந்த தேதி என்ன விதமான பலன்கள் உங்கள் லைஃப்பில் கொடுத்துக்கிட்டு இருக்கு, உங்கள் பெயர் என்ன அதுக்கு பொருந்தி போயிருக்கா பொருந்தலையா, உங்களுடைய வியாபார பெயர் பொருந்தி போயிருக்கா பொருந்தலையா, உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் வைத்த பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, இந்த தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக உங்களுக்கு கொடுக்குறேன். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு அனுப்பிச்சி வைக்கும்போது உங்களுக்கான இலவச பொது பலன்கள் மூன்று நாட்களுக்குள்ளார அனுப்பிச்சி வைக்கிறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷனுங்கிறதும் அதிலேயே சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.